எல்லாருக்கும் காலை வணக்கம். எங்களுக்கு எல்லாருக்கும் விருப்பம் என்னவெண்டா காசை கூட்டணும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணுமென்று தான் எல்லாருக்கும் விருப்பம். அதுக்கு ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடுக்கு போவோம். முதல் நான் இதில் சொல்றது என்னன்னா, ஃபிக்ஸ் டிபாசிட்டுக்கு தான் எங்களோட யாழ்ப்பாணத்தை இல்லாட்டி தமிழ் ஆக்கள் கூடுதலாக போகிறது. இந்த ஃபிக்ஸ் டிபாசிட்ல நார்மலாக எங்களுக்கு இப்போ இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் 7 to 8% தான் வருது. அது எங்களோட இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுமாண்டா அது இல்லை. அதை கூடுதலான எங்களுடைய ஆட்கள் செய்து கொண்டிருக்கிறது ஃபிக்ஸ் டிபாசிட். ஆனால் இது ஒரு சேஃபான பிளே. ஸோ இதைத்தான் கூடுதலான ஆட்கள் விரும்பினோம். அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு பொண்டு. பொண்டுன்றது இப்போ 8 to 9%க்குள்ள எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சில டைம்ஸில் இது அதை விட கூடவுக்கும் போகும். இது கவர்மெண்டால சில பொண்ட்ஸை கிரியேட் பண்ணி எங்களுக்கு அதை பை பண்ணி அதுலேருந்து நாங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கொள்ளலாம். இது ஃபிக்ஸ் டிபாசிட்டை விட கொஞ்சம் ப்ராஃபிட்டாக தான் இருக்கு. அடுத்ததாக நாங்கள் கூடுதலாக எங்களோட தமிழாக்கள் செய்கிறோன்னா கூடுதலாக ரியல் எஸ்டேட்டுக்கு போகிறவ. ஆனால் அதுக்கு என்ன பிரச்சனைண்டா அதுக்கு கூடுதலான பணம் தேவை. அப்படி கூடுதலான பணம் இருக்கிறார்கள் ரியல் எஸ்டேட்டுக்கு போகலாம். ஆனால் அதுலேயும் சில பிரச்சனை இருக்கு. சில சோஷியல் இஷ்யூஸ் வரும். சில வேளை நீங்கள் காணியை வேண்டி இருந்தால் அந்த காணியில இருக்கிற பிரச்சனைகளை சரியாக ஐடென்டிஃபை பண்ணாட்டி அதால பிரச்சனைகள் வரும். அதோட ஹிஸ்ட்ரியான டேட்டா இல்லை. சில வேளை நாங்கள் இந்த காணி வழக்கு கூடுமென்று எதிர்பார்ப்போம். ஆனால் அதுக்கு ஒரு டேட்டாவோ ஒன்றும் இல்லாதபடியா சில வேளை அந்த காணி அந்த இதை அடையலாம இருக்கும். ஆனால் கூடுதலான ப்ராஃபிட் ரியல் எஸ்டேட்ல வருது. கோல்ட் அது டெஃபினெட்லி அதில் எங்கள் எல்லாருக்கும் நல்ல ப்ராஃபிட் வருது. இன்வெஸ்ட் பண்ணினா நல்ல ப்ராஃபிட் வரும். ஆனால் ஒரு பிரச்சனை இருக்குன்னா கோல்டை எங்களால் சேஃபாக வச்சிருக்கணும், கள்ளர்கிட்ட இருந்து சேஃபாக வச்சிருக்கணும். அது ஒரு பெரிய பிரச்சனை. அதால இதை சில பேர் ரிஸ்காயும் யோசிக்கிறாங்க. ஆனால் கோல்டில் நாங்கள் கூடுதலாக என்ன செய்கிறோம்டா, எங்களுடைய ஆட்கள் எல்லாரும் என்ன செய்யணும்டா இதை நகையாத்தான் வேண்டினோம். ஆனால் நகையா வேண்டினா என்ன பிரச்சனைண்டா செய்கூலி சேதாரம் எல்லாம் போய் எங்களுக்கு சில வேளை அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிற நேரம் அது எங்களோட கொஞ்சம் எங்களோட இதை குறைக்கும். ஆனால் நீங்கள் பிஸ்கெட் அப்படி எதுவும் வேண்ட சான்ஸ் இருந்தால் அந்த ஆப்ஷனுக்கும் போகலாம். கிரிப்டோ கரன்சி இப்போ கூடுதலான ஆட்கள் பைனான்ஸ் ஊடா செய்து கொண்டு வரையினோம். இதில் என்ன பிரச்சனைனா இது ஒரு வாலட்டைல். இதில் ஹை ரிஸ்க்கும் இருக்குது, ஹை ரிட்டர்ன் இருக்குது. இதில் ரிஸ்க் கூடவா அதில் ரிட்டர்னும் இருக்கும். இது கவர்மெண்டால அப்ரூவ் ஆகாத பிரச்சனை ஒன்று இருக்கிறபடியா இதுல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இதுவும் நல்ல good option. Stock and equity இதான் நான் இந்த யூடியூப் சேனல்ல இதை பற்றி தான் கூடுதலாக நான் கதைப்பேன்.
இலங்கையில ஸ்டாக் அண்ட் இக்விட்டியை நாங்கள் வேண்டக்கூடிய இடம் CSE. சிஎஸ்சியில் போய்த்தான் நாங்கள் எங்களோட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இதுகளை செய்து கொள்ளலாம். இதை நாங்கள் சிஎஸ்சியில் கொழும்பு எக்ஸ்சேஞ்சில் நாங்கள் சொல்லுவோம் கூடுதலாக ஷேர் மார்க்கெட்டுன்னு தான் எல்லாரும் சொல்கிறோம் நாங்கள். இல்லாட்டி சில பேர் சொல்லினோம் ஸ்டாக் மார்க்கெட்டுன்னு. இதில் என்ன இதண்டா நாங்கள் ஒரு கம்பெனியின் ஓனர்ஷிப்பை அவைண்ட ஷேர்ஸ் ஊடாக பை பண்ணி செல் பண்ணுறதான் இதில் இருக்கிற தாற்பயம். நார்மலாக என்னண்டா ஒரு கம்பெனி இருந்தால் ஒரு கம்பெனி என்ன செய்யுமெண்டா அவங்க ஒரு வேல்யூ ஒன்றை வச்சு அவங்க ப்ரைஸ் அவங்க க்ரோத் கூடிக்கொண்டு தான் போகும். ஒரு எப்படினாலும் ஒரு கம்பெனி ஏதோ ஒன்று திறந்தா அது கூடுதலாக கூடிக்கொண்டு தான் போகும். ஆனால் அந்த ஷேர் ப்ரைஸ் அந்த ப்ரைஸுக்கு எதிராக ஃப்ளக்சுவேட் ஆகி கொண்டு இருக்கும். இப்படி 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 ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். கம்பெனியோட க்ரோத்தை விட க்ரோத்தின் ஃப்ளக்சுவேஷனை விட ஷேர் மார்க்கெட்டின் ப்ரைஸின் ஃப்ளக்சுவேஷன் கூடவே இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா அதுக்கு குட் அனாலிசிஸ் பண்ணி நாங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் இந்த இடத்துல பை பண்ணி இந்த இடத்துல பை பண்ணி இந்த இடத்துல செல் பண்ணுவோம். இல்லாட்டி இந்த இடத்துல பை பண்ணி இந்த இடத்துல செல் பண்ணுவோம். அப்போ எங்களுக்கு ப்ராஃபிட் பெர்சன்டேஜ் கூடவே இருக்கும். அது அந்த நல்ல கம்பெனியில நீங்க லோ இன்வெஸ்ட் பண்ணி கொண்டிருந்தா சில அது கூடிக்கொண்டு தான் இருக்கும். ஆனா சில கம்பெனி எப்பவும் நாங்கள் எப்பவும் பார்த்து கொண்டே இருக்கணும். சில கம்பெனி என்ன செய்யுமெண்டா நல்ல நல்ல ஹைக்கு போற மாதிரி போயிட்டு அப்படியே கீழே போயிடும். அப்ப இதுல இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறார்கள் எல்லாருக்கும் ப்ளஸ் தான் இருக்கு. இப்ப இன்வெஸ்ட் பண்றதுக்கு நல்ல வேற வேற ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு. கூடுதலானாக்கா லாங் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ லாங் இன்வெஸ்ட்மெண்ட்ண்டா இப்போ நல்ல ஒரு கம்பெனி ஒன்றை செலக்ட் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பினோம். அதை பார்த்தா அது அப்படியே க்ரோத் ஆகிக்கொண்டு போகும். அப்போ ஷேர் ப்ரைஸ் அப்படியே கூடிக்கொண்டே போகும். அப்போ அவைகளுக்கு ப்ராஃபிட் வரும். சில ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், அதுதான் நான் சொன்னேன். சில இடத்துல இந்த குறைஞ்ச இடத்துல வேண்டி கூட இடத்துல விற்கிறது. ஒரு 3 months 4 6 months அந்த கேப்புக்குள்ள ப்ராஃபிட் எடுக்கலாம். இதுவும் நல்ல ப்ராப்பர் அனலிசிஸ் பண்ணினா நல்ல பெர்சன்டேஜ்ல லாபம் வரும் லாங் டேர்மை விட. வேல்யூ இன்வெஸ்ட்மெண்ட்ண்டா இப்போ சில கம்பெனிஸ் இருக்கு. அது கம்பெனிஸின் அவைண்ட வேல்யூ, அவைண்ட அசெட் வேல்யூ, ஒரு ஷேருக்கான அசெட் வேல்யூ குறைவா இருக்கும், கூடவா இருக்கும். ஆனால் அவைண்ட ப்ரைஸ் குறைவா இருக்கும். அப்போ அந்த வேல்யூவை பார்த்து நாங்கள் கூட இருக்கிற பத்தியா பார்த்து அதன் க்ரோத்தை பார்த்து அதன் ஒவ்வொரு ரெண்டையும் பார்த்து அதை வேண்டினோம்டா அதுல அது ஒரு நல்ல ரேட்டுக்கு கொஞ்ச நாள்ல போயிடுமென்ற ஒரு ப்ரெடிக்ஷன். இந்த ப்ரெடிக்ஷனை அச்சீவ் பண்ணினா நாங்கள் அதை வேண்டி விற்கலாம். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அடுத்த மூமெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டா கூடுதலாக அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ். ஆனால் வாரன் பஃபட் சொல்றார் டெக்னிக்கல் அனாலிசிஸ்ன்றது ஒரு கார்பேஜ் தான் சொல்கிறேன். ஆனால் இந்தியா போல நாடுகளில், இலங்கையில் அப்படி டெக்னிக்கல் அவ்வளவு மூவ்மெண்ட் இல்லை. இந்தியா போல நாடுகளில் அந்த மூவ்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா போவதாக சொல்கிறாங்க. இவ்வளவுதான் நான் அன்றைக்கு சொல்ல இருந்தது. ஃபியூச்சரில் ஒவ்வொரு டெக்னிக்கல் ஃபண்டமெண்டலை பற்றி தான் கூடுதலாக கதைப்பேன். அதோட ஒவ்வொரு ஒரு ஷேர்ஸை பற்றி கதைப்பேன். அடுத்தது இப்படி நாங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், என்னென்ன செய்யலாம், அப்படி ஒவ்வொரு ஒரு விஷயத்தை பற்றியும் கதைப்போம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.